வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான arisi parupu sadham தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 10 நிமிஷத்தில் செய்திடலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ இந்த டம்ளரில் தாங்க நான் அரிசி எடுத்துருக்கிறேன். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த அதே டம்ளர் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது பெருசாக இருக்குதான் 2ங்க. நீங்கள் சின்ன பல்லாக எடுத்திங்கன்னா 3லேருந்து 4 பல்லு பூண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா நான் 1.25 டம்ளர் எடுத்ததுக்கு ஒரு 3.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டாலும் சாம்பார் சாதம் மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஒரு 3.5 டம்ளர் வரைக்கும் சேர்த்துக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுற வேண்டியது தான். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் விடுங்க. நீங்கள் இதை விட தண்ணியை அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா கூட வேணால் ஒரு விசில் விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். நான் 3 விசில் விட்டு தாங்க எடுத்துருக்கிறேன். அருமையான arisi parupu sadham ready ஆயிருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. நம்ம கடைசியாக எல்லாம் சேர்த்து மசிச்சு விடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே தெரியும் உங்களுக்கு சாதம் எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கு. இதுக்கும் மேலே ரொம்ப குழஞ்சிதுன்னா உங்களுக்கு சாம்பார் சாதம் மாதிரியே இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு அருமையான தாளிப்பு கொடுத்துர்லாங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து விட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரே ஒரு பச்சை மிளகாவை 4ஆக கீறி போட்டிருக்கேன். 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை பெருங்காயமும் சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா அந்த பச்சை மிளகாவோட மணம் அப்படியே நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த சாதத்தில். இவ்வளவுதான், நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ நல்லா அந்த சாதத்தில் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரான arisi parupu sadham டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. சூடாக சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க சாதம். ரொம்ப சிம்பிளாக வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லாமல் டக்குன்னு செய்துட்டோம். கண்டிப்பாக தேங்காயெலாம் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷும் ரொம்ப பெருசாக தேவைப்படாதுங்க. நம்ம வத்தல் இருந்தால் வத்தல், அப்பளம், ஊறுகாய் இந்த மாதிரி எது இருந்தாலும் போதுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.